Hi friends, welcome back to thaiyal tamilil. இந்த வீடியோவில் நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்ட டவுட்கான கிளாரிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நம்ம சேனலில் வந்து நான் ஏற்கனவே வந்து ப்ளவுஸ்க்கு சுடிதாருக்குலாம் வந்து தனித்தனியாக சார்ட் வந்து கொடுத்துருந்தேன். எதுக்கு அப்படின்னா நெக்கு, ஆம் ஹோல், அதுக்கப்புறம் வந்து ஷோல்டர் மெஷர்மெண்ட்டுக்கு. அதை வந்து எல்லா சைஸ்க்கும் யூஸ் பண்ணலாமா, இல்லை வந்து யார் யாருக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ கட்டிங்ஸ் வந்து ஏற்கனவே பிளவுஸ் வீடியோ கட்டிங்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் புது வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா பிளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். சேம் சைஸ் ப்ளவுஸ்க்கே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நெக் வச்சு ஷோல்டரு, அதுக்கப்புறம் வந்து ஆம் ஹோலோட அளவுலாம் வந்து மாற்றி மாற்றி வச்சு கட் பண்ணுறோம்ல, அது எதுக்காக அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ஒரே அளவுக்கு நெக்கு, ஷோல்டரு, அதுக்கப்புறம் ஆம் ஹோல் அளவுலாம் வந்து நமக்கு வந்து கரெக்டாக அதே நான் சார்ட்டில் கொடுத்துருக்க அதே மெஷர்மெண்ட் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஒவ்வொருத்தரோட அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து மாறுபடும். ஏன்னா எல்லாரோட உடம்பு சைஸும் வந்து ஒரே மாதிரி இருக்காது, எல்லாரோட பாடி மெஷர்மெண்ட்டும் ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தருக்கு ஆம்ஹோல் ரவுண்டு அதிகமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு ஆம்ஹோல் ரவுண்டு கம்மியாக இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு செஸ்ட் ரவுண்டு 40 இருக்கிறவங்களுக்கே வந்து ஆம்ஹோல் அளவு ஒருத்தவங்களுக்கு 18 இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு 16 இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு 19 இருக்கலாம். அந்த மாதிரி மாறி மாறி இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆம்ஹோல் அளவை வந்து நம்ம மாற்றி தான் வைக்கணும். அதே மாதிரி தான் ஷோல்டர் மெஷர்மெண்ட்டும் எல்லாருக்கும் ஷோல்டரோட அளவு வந்து ஒரே மாதிரி இருக்காது. அப்புறம் எதுக்காக சார்ட் வீடியோ வந்து போட்டிருக்கோம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸு. அதை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தைக்க போறீங்க, இல்லை உங்களோட மிஸ்டேக்ஸ்லாம் கரெக்ட் பண்ணணும்னா அந்த அளவை வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அந்த ஸ்டிச் பண்ணதில் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு கூட்டவோ கம்மியாக வைக்கவோ நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அது வந்து ரொம்ப மிஸ்டேக் வராது சார்ட்டில் இருக்கிற மெஷர்மெண்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ. நீங்கள் டைரெக்டாக வந்து ஒரு ப்ளவுஸில் இருந்தோ இல்லை ஏற்கனவே நீங்கள் உங்களுக்காக நீங்கள் அளவெடுத்து ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தான் நான் சார்ட்டில் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு அந்த சார்ட் வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால சார்ட் வீடியோ இது வரைக்கும் செக் பண்ணலை, புது வியூவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த சார்ட்டில் இருக்கிற மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் ஸ்டிச் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சார்ட்டில் இருக்கிற மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதுவே உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் நம்ம ஒரே வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நீங்கள் நான் ஏற்கனவே போட்டிருக்க கட்டிங் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும் நான் எதனால அந்த அளவுகள் எல்லாம் வந்து மாற்றி வந்து அதில் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது. சிலருக்கு வந்து ஆம்ஹோல் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஆம்ஹோலோட உயரமும் அதிகமாக தான் வச்சுருப்போம். ஷோல்டர் வந்து கொஞ்சம் விரிவாக அகலமாக இருந்ததுன்னா ஷோல்டரோட அகலமும் வந்து நம்ம ஹாஃப் ஷோல்டர் மார்க் பண்ணுவோம்ல, அதுவும் அகலமாக தான் வச்சுருப்போம். கழுத்தகலம் அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணுவோம். இது எல்லாத்தையும் நம்ம மைண்டில் வச்சுட்டு தான் நம்ம ஒரு ப்ளவுஸே வந்து கட் பண்ண முடியும். அதே மாதிரி பிளவுஸ் கட்டிங்லேயுமே வந்து நிறைய டைப் இருக்குது. 2-3 டைப்ஸில் வந்து நம்ம பிளவுஸ் வந்து கட் பண்ணலாம். அவங்களோட பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ண முடியும். அதெல்லாம் வந்து என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபியூச்சரில் வர வீடியோஸில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது, இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுனால எனக்கு கமெண்ட் பண்ணலாம். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.